ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கிட்டு தான் உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாற்றும் நோக்கத்தோடு தஞ்சாவூரிலிருந்து இந்த வராகி அம்மா கிளம்பி வந்து உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன்னு செல்லமே. நான் விரும்பாம என்னை யாரும் தேடி வர முடியாது. அப்படி இருக்கும்போது நானே உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா நீ எவ்வளவு அதிர்ஷ்டசாலிங்கிறத புரிஞ்சுக்கோ. இதை தெரிஞ்சுக்காம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இதோ நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் ஒப்படைக்கும் எண்ணத்தோடு தான் இந்த வராகி அம்மா இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக துரோகம் செஞ்சவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாம கஷ்டப்படுறோமே நினைச்சு கவலைப்பட்டாயல்லவா? இதோ நீ செஞ்ச தானமும் தர்மமும் கணக்கே இல்லாம இப்போ உனக்கான புண்ணியங்களை அள்ளித்தரப்போது. ஒவ்வொரு மனிதன் செய்த கர்மாவும் அவனுடைய வம்சத்துக்கும் சேர்த்தே தண்டனையை கொடுக்கும். அதே போல ஒவ்வொரு மனிதன் செய்த தர்மமும் அவனுடைய தலைமுறைக்கே சேர்த்து புண்ணியத்தை கொடுக்கும். அப்படிதான் நீ செஞ்ச நல்லதும் உன் முன்னோர்கள் செஞ்ச நன்மைகளும் சேர்த்து இப்போ உனக்கான புண்ணியத்தை கொடுக்க வசதியா தயாரா உன் வீட்டு வாசல்ல என் ரூபத்துல வந்து காத்துக்கிட்டு இருக்குது என் செல்லமே. எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும், என்னதான் பிரச்சனையும் கஷ்டங்களும் வந்தாலும் நீ மனம் தளராம என் வராகியம்மா என்னை காப்பாத்துவாங்கன்ற நம்பிக்கையோட இரு. எந்த செயலை செய்தாலும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோடு நீ செஞ்சாலே கண்டிப்பா அது உனக்கு வெற்றியாக மாறிடும் என் செல்லமே. உன் நோய் நொடி கஷ்டம் பிரச்சனை துன்பம் என அனைத்தையும் தீர்க்கும் வல்லமை கொண்ட இந்த வராகியம்மா உனக்கான மங்கள வாழ்வை கொடுத்து உன் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். இன்பங்கள் நிறைஞ்ச மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கும் வெற்றி கண்டு வாழ்க்கையை உன் விருப்பம் போல வாழ்வதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. எந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டியோ அதை சரி செஞ்சு உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான இன்பத்தை கொடுக்க வந்திருக்கேன். இன்னையோட உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் நீ மனமகிழ்ச்சியோடு வாழும்படி நான் செய்கிறேன். எந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டியோ அதை சரி செஞ்சு உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் அகன்று போய் இன்பமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்லமே. உன் பிள்ளைகளை பற்றியோ உன் குடும்பத்தை வழிநடத்துவது பற்றியோ நீ கவலைப்பட வேணாம். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது எந்த வீண் கவலையும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே.
உன் வீட்டுக்கே வந்திருக்க நான் கண்டிப்பாக உன்னை ஆசீர்வதிச்சு எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக சரியாக நடத்தி கொடுக்க தான் போகிறேன். நீயும் எதை நினச்சும் பயப்பட வேணாம். இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு செல்லமே. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் யாரிடம் பழகுவதாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசவோ பழகவோ வேண்டாம். ஏன்னா உணர்ச்சி வசப்படும் மனிதர்கள் வாழ்க்கையில பெருசா ஜெயிச்சது கிடையாது என் செல்லமே. எந்த விஷயமா இருந்தாலும் அதை அழகா, அன்பா, பொறுமையா, பொறுப்பா, பக்குவமா கையால கத்துக்கோ. நீ கத்துக்க வேண்டிய பாடங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எதிர்கொள்ள தயாராகு. மகிழ்ச்சிங்கிறது கடையில் விற்கிற பொருளோ அல்லது அடுத்தவங்க மூலமாக உனக்கு கிடைக்கிற விஷயமோ அல்ல. நீ தான் உன் மனசை எல்லா விஷயங்களிலும் தயார் பண்ணிக்கிட்டு உன்னை மகிழ்ச்சியான ஆளாக வச்சுக்கணும். நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னு முடிவு செய்யாத வரைக்கும் வேறு எந்த நபர் மூலமாகவும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்க போவதில்லை என் செல்லமே. நீயாகவே மனசளவில் ஒரு நல்ல முடிவெடுத்து எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நீ எப்படி செய்யணுங்கிறத வழிகாட்டி உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் செய்ய போகிறேன். காலம் மாற மாற கண்டிப்பாக உன் வாழ்க்கையும் மாறும். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்லமே. நீ கவலைப்படுறதால உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் சரியாக போறதில்ல. கவலையை தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு அமைதியோட மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ தயாராகு. எப்போது உனக்கு கவலை வந்தாலும், எப்போது உன் மனசுல கஷ்டம் வந்தாலும் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. கவலைப்படுறதால எந்த பிரச்சனையும் சரியாக போறதில்ல. அது உன்னுடைய மன அமைதியை தான் பறிச்சுக்கோன்றத நீ ஞாபகப்படுத்திக்கிட்டினாலே கவலைப்படுவதை நிறுத்தி விடுவாய் அல்லவா? உன் கூட இருக்கக்கூடிய எந்த ஒரு உறவும், உன் கூட பழகக்கூடிய எந்த ஒரு மனிதரும் எப்போதுமே மகிழ்ச்சி நிறைஞ்சவங்களாவே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வாழ்க்கைனா ஆயிரம் கஷ்டமும் பிரச்சனைகளும் வரும் போகத்தான் செய்யும். நீ தான் அனைத்தையும் சமாளித்து தைரியமா வாழ்க்கையை சந்தோஷமா வாழ கற்றுக்கணும். ஒவ்வொரு மனிதருக்கும் பிறப்பும் ஒரு முறைதான், இறப்பும் ஒரு முறைதான். அதனால அது ஒரு அனுபவமாக கிடைக்காது. பிறப்பின் அனுபவம் ஒரே முறைதான், அது ஞாபகம் இருக்காது. அதே போல இறப்பின் அனுபவமும் ஒரே முறைதான், அது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் இந்த நிகழ்காலத்தில் ஒவ்வொரு நாளும் உனக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு அனுபவம் போலதானே. இந்த சிறப்பான அனுபவங்களை நீ வாழ்க்கையில சந்தோஷமா ஏத்துக்க பழகு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
நீ உண்மையா, நேர்மையா, நியாயமா வாழ நினைக்கும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருந்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம உன்னுடைய பாதையில நேராக தொடர்ந்து போய்கிட்டே இரு. கண்டிப்பா கடைசியில தர்மம் தான் ஜெயிக்கும். என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ நிம்மதியா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா வாழணும்னா நிதானமா இருக்கணும் என் செல்லமே. எல்லா செயலையும் நான் தான் செய்கிறேன், எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன்னு பெருமையை உனக்கு நீயே சூட்டி கொள்ளாமல் அந்த மமதையை தூக்கி எறிஞ்சிட்டு என் வாழ்க்கையிலையும் என்னை சுற்றி நடக்கிற எல்லாத்தையும் தெய்வம்தான் நடத்துது, என் வராகி அம்மா தான் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு உன் பொறுப்பையும் உன்னுடைய பாரத்தையும் உன் சந்தோஷத்தையும் உன்னுடைய சுகத்தையும் உன் சுமையையும் கூட என்கிட்ட ஒப்படைச்சிட்டீன்னா இந்த வராகி அம்மா உனக்கு எது சரியோ அதை மட்டும் உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேனேன்னு செல்லமே. ஒரு விஷயம் தப்பு நடந்து போச்சுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அதற்காக நீ அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதால நீ தான் தப்பு செஞ்சேன்னு அர்த்தம் கிடையாது. நீ அவங்களுடைய எண்ணத்துக்கு, அவங்க கருத்துக்கு, அவங்களுடைய உறவுக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து நீ மன்னிப்பு கேட்டிருக்க. அந்த மன்னிப்பை நான் நிச்சயம் ஏற்றுக்கொள்வேன். தப்பு செஞ்சோம் செய்யலை, மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுனால ஒன்றும் தலையில் இருக்க பாரம் கீழே இறங்கிட போவது இல்லைதானே. எதுவாக இருந்தாலும் மன்னிக்கிறதுக்கும் மறந்து போகிறது கடந்து போகிறதுக்கும் கூட நீயும் தயாராக இரு. கடந்த காலம் அனுபவிச்சு வந்துட்ட, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரிய போகிறதில்ல. ஆனால் இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாக சந்தோஷமாக அனுபவிச்சு கடந்து வர முடியும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக சந்தோஷமாக அனுபவிச்சு வாழ தயாராகு. எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாகவே படைக்கப்பட்டிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை நினச்சோ, உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளை நினச்சோ, என்னடா இப்படி நடக்குது, ஏன் தான் இந்த மனிதர்கள் இப்படி இருக்காங்களோன்னு ஒருபோதும் வருத்தப்படாதே. எது எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நீ உனக்குள்ள வளர்த்துக்கோ என் செல்லமே. எப்போதும் எல்லா விஷயங்களையும் தாண்டி உன்னால் அவ்வளவு சுலபமாக முன்னேறி போக முடியாது. ஆனால் எது எப்படி நடந்தாலும் அதை அமைதியாக ஏற்றுக்கிட்டு அடுத்து என்ன செய்யலான்றதுக்கான வேலைகளை நீ தயார்படுத்தி கொள்ள முடியும். சும்மா உட்கார்றதுக்கு பதிலாக ஏதாவது உன்னை செய்கிறதுல தப்பு இல்லை அல்லவா? எல்லாருக்கும் நம்பிக்கை நம்பகமான பிள்ளையாக, எல்லாருக்கும் நம்பிக்கை தரக்கூடிய நல்ல செயல்களை செய்யும் பிள்ளையாக நீ இருக்கணுங்கிறது தான் இந்த வராகி அம்மாவின் விருப்பம். யாராவது ஒருத்தருக்கும் உனக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க உன்னை பற்றி ஊர்லாம் போய் தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்னா நீ முதல்ல அவங்க என்ன நோக்கத்தோடு அதை சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு உன் கூட எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ தான் தப்புன்னு உன் மேலே முழு பாரத்தையும் போட்டு உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவங்களுடைய பொழுதையும் போக்கி அடுத்தவங்க கிட்ட உன்னை தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்க வைக்கணுங்கிறது தான் அவங்க விருப்பமாகவும் இருக்கும். அப்படி யாராவது உன்கிட்ட சண்டை போட்டுட்டு உன்னை பற்றி ஊரெல்லாம் போய் தப்பாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்காக நீ கவலைப்படாதே என் செல்லமே. அவங்க வாயளவில் பேசி பேசி உன்னை பற்றி தப்பாக சொன்ன விஷயங்களையெல்லாம் நான் உன் மூலமாக உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுத்து உன் மேலே எந்த தப்பும் இல்லை என்பதை இந்த உலகத்துக்கு புரிய வைப்பேன். இந்த உலகத்தில் எதை எப்படி சரி கட்டணும்னு எனக்கு தெரியும். நீ எதை நினச்சும் வருத்தப்படாத. உன்னை பற்றி மற்றவங்க தப்பாகவே நினச்சாலும் கூட எத்தனை நாளைக்கு தப்பாக நினைக்க போகிறாங்கன்னு யோசி. அவங்கவங்களுக்கு ஆயிரம் வேலை, ஆயிரம் கஷ்டம், ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது உன்னை பற்றியே எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் என்ன நடந்தாலும் உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு புத்துணர்ச்சி கொடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த காரியத்தை வலிமையோடு செய்ய தயாராகி போயிட்டே இரு. உன்கிட்ட இருப்பதை வச்சு எல்லாரும் பொறாமப்படுறாங்க. உனக்கு ஏதாவது நல்லது நடந்தா அதை பொறுத்துக்க முடியாம உன் மீது போட்டி போடுறாங்க, பொறாமப்படுறாங்க. இது எல்லாத்தையும் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில நடக்கிற எதையும் வெளியே சொல்லாதே என் செல்லமே. வாழ்க்கையை பற்றிய நான்கு அழகான சிந்தனைகளை சொல்றேன் கேளு. எப்போதும் இதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினச்சி பார்த்தீன்னா இதுக்கு மேலும் நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம எப்படியாவது முன்னேறணுன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள வந்துடும். பின்னோக்கி பார்த்து வாழ்க்கையில நடந்த அனுபவங்களை உனக்கு துணையா வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போக தயாராகு. அதே போல வாழ்க்கையில முன்னேறதுக்கும் முன்னுக்கு வர்றதுக்கும் நம்பிக்கை அவசியன்ற உண்மையை புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. உன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களையும் நல்லா உத்து கவனிச்சு பார்த்தீன்னா இந்த வாழ்க்கையின் உலகத்தின் யதார்த்தம் என்னங்கிறது புரிய வரும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீயும் யதார்த்தமா இயல்பாகவே உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் மனசுக்குள்ள குடியிருக்கும் இந்த வராகியம்மா கண்டிப்பா உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோ. எப்போதும் யாரிடமும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டாம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் தனித்துவம் மிக்கவர்கள்தான். உன்னுடைய தனித்துவம் என்னன்றது இப்போதைக்கு உனக்கு தெரியலைனாலும் கூடிய சீக்கிரம் நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு புரிய வச்சு உனக்கும் உன்னை தெரியப்படுத்துவேன் என் செல்லமே.
நீ ஆசைப்படுற எல்லா விஷயங்களும் இந்த உலகத்தில் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ விரும்புவதை உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. கலங்கி போயிருக்கிற நீரை, குளத்துல குப்பையாக இருக்கும் நீரை தெளிவுபடுத்தணும்னா நீ எதுவுமே செய்ய வேணாம். கொஞ்ச நேரம் அமைதியாக பொறுமையாக அதை அப்படியே விட்டுட்டாலே அந்த தண்ணீர் தானாகவே தெளிவான நீராக மாறி போயிடும். அப்படிதான் உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் குழப்பங்களும் வரும்போது இதை எப்படி சரி செய்யறதுன்னு அவசரப்பட்டு பதட்டமாகி தப்பான விஷயத்தை செய்யாம அப்படியே விட்டுட்டினாலே எல்லாம் தானாகவே சரியாகிவிடும் என் செல்லமே.